வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ராம்ஜி. இங்க நிறைய பேருக்கு சொந்தங்களே எதிர்ப்பா இருக்கு. நான் எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்றாங்க. அந்த ஃபோனில் அவங்க சொல்ற விஷயங்கள் சுத்தி சுத்தி வர்றது பார்த்தாக்க, எங்க சொந்தக்காரங்க நாங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்ற வார்த்தையை சொல்றாங்க. ஆட்டோக்களில் கூட நீ யாரை வேணாலும் எமனை வேணாலும் நம்பு, ஆனால் சொந்தக்காரனை மட்டும் நம்பாத அப்படின்ற மாதிரிலாம் ஆட்டோவில் வாசகங்கள் இருக்கு. இந்த மாதிரி சொந்தக்காரங்களை நம்பாத அப்படி இப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படி இப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? நிறைய ஃபோன் கால்கள் இப்படி தான் வருது. என்னங்க இது, நான் நல்லா இருக்கணும்னு எங்கள் அக்கா நினைக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் சில பேர் சொல்கிறாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாக்க, எங்கள் அக்கான்னா எனக்கு உசுருங்க, ஆனால் எங்கள் அக்கா இப்போ நாலு மாசமாக பேசுகிறதே இல்லைங்க அப்படின்றாங்க. என்ன அப்படி உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, இல்லைங்க எல்லாத்தையும் விட்டுருங்க சார், எனக்கு எங்கள் அம்மா வந்து நான் ஒன்று, எங்கள் அக்கா ஒன்றுங்க, எங்கள் அக்கா மேற்குனாக்கா நான் கிழக்கு திசைங்க அப்படின்னு ஒரு ஐயா சொன்னார். என்னண்ணே அப்படின்னு, நான் பொய்யே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேங்க, அவள் வாயை திறந்தா பொய்யை தவிர எதையுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவங்க அக்காவை பற்றி சொன்னார். இங்கே யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு தாய் வயிற்றுல பிறந்திருந்தாலும் கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குணாதிசயங்கள் இருக்கு. ஒருத்தங்க பொய் சொல்லக்கூடாதுன்னு ஒரு ஒரு பையன் இருப்பான். இன்னொரு பையன் பொய் சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லைங்கிற மாதிரி அவனுக்கு பொய் சொல்றது ஒரு ஹேபிட்டா, ஒரு பழக்கமா, ஒரு வழக்கமாவே ஆயிடுறதை நம்ம பார்க்க முடியும். ஆனா இதெல்லாம் என்ன செய்யும் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியறதே இல்லை. சில விஷயங்களை நாம அதை பத்தி நம்ம நினைக்கிறதும் இல்லை, இது ஏதாவது எதிர்விளைவுகளை தருமா அப்படின்ற நம்ம ஒரு சிந்தனைக்குள்ளாரையும் நாம போறதே இல்லை. இதைத்தான் ஆன்மீகம், பக்தி, ஸ்ரத்தை, பூஜை, புனஸ்காரம், வழிபாடு, மெடிடேஷன், தியானம், இது எல்லாமே ஏதோ ஒரு விதத்துல இதை கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணியே சொல்லிட்டு இருக்கு. பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனானப்பட்ட இந்த தேச தந்தைன்னு அழைக்கப்படுகிற மகாத்மா காந்தி கூட சத்தியமேவ ஜெயதே அப்படின்னு தான் சொல்றார். வாய்மையே வெல்லும் அப்படின்னு தான் சொல்றார். எங்கேயாவது இந்த இந்த உலகத்துல புராணங்கள்ல பொய் சொல்லி ஜெயிச்சதா சரித்திரம் இருக்கான்னு பாருங்க. பொய் சொல்லி தோற்று போனவனா, பொய் சொல்லி வீழ்ச்சி அடைந்தவனாக சரித்திரங்கள் சொல்லப்படுது. ஆனா சத்தியத்தோடு, நேர்மையோடு, ஹானஸ்டோடு இருக்கிறவன் ஒருபோதும் தோற்க மாட்டான்.
அவனுக்கு இன்னைக்கு வலிக்கலாம், அவனுக்கு இன்னைக்கு குப்புற விழுந்து அவமானப்படலாம், ஆனால் அவன் ஒருபோதும் தோற்க மாட்டான். கடவுளின் குழந்தை அவன், கடவுள் ஒருபோதும் அவனை கைவிட மாட்டார் அப்படின்னு அந்த ஐயா கிட்ட நான் சொன்னேன். அந்த அக்கா கதையை விடுங்க, எல்லா அக்காக்கள் கதையும் இப்படித்தான் கொட கொடன்னு ஏடா கூடமா இருந்து தொலையும், அதை விட்டு தள்ளுங்க. ஆனா இங்க என்ன விஷயம் அப்படின்னா, இந்த சொந்தம் பந்தம், தூரத்து சொந்தம், கிட்டக்க சொந்தம், ஒன்று விட்ட சொந்தம், நாலு விட்ட சொந்தம், இப்படியான இந்த உறவு கட்டமைப்புகளெல்லாம் இன்னைக்கு குழஞ்சி சின்ன பின்னமாகி சதறுதங்க ஆயிட்டு இருக்கு. ஆனா சித்தப்பா பையன் நான் நல்லா இருக்கிறது பிடிக்கணும்னு பிடிக்கல அவனுக்கு, பெரியப்பா பையனுக்கு நான் நல்லா இருக்கிறது பிடிக்கல, அவங்களுக்கு பிடிக்கல. ஏன் சொந்தக்காரங்களை விட்டுருங்க சார், நாலு தெரு தள்ளி இருக்கிறவங்களே எனக்கு பிடிக்கல அப்படி இப்படின்னு இவங்களா ஒன்று நினச்சிக்கிறாங்க, பாதி அவங்க நினைக்கிறத இவங்க சொல்றாங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லுகிற ஒரு விஷயம், Prathiyankira Devi. பிரத்யங்கரா தேவியை யார் ஒருவர் தொடர்ந்து வழிபட்டு வருகிறார்களோ, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே, அவர்களுக்கு சொந்தம் பந்தம் அது இது அந்த சொந்தம் ஒன்று விட்ட ரெண்டு விட்ட எந்த சொந்தமா இருந்தாலும் சரி, அவர்களை யாராலும் அசைக்கவே முடியாது. பல எதிர்ப்புகளை எல்லாம் தவிடுபொடியாக்கிவிட்டு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அத்தனை சக்திகளையும் புத்தி கூர்மையையும் வெற்றி ஆயுதங்களையும் தந்து, ஆயுதம்னா கத்தி கபடாது, ஆயுதம்னா என்ன, திறமை, அதை எல்லாவற்றையும் தரக்கூடியவளாகத்தான் Prathiyankira Devi அப்படி உக்கிரத்தோட காட்சி தர்றான். அப்படி உக்கிரத்தோட காட்சி தரவள்கிட்ட போய் நீங்க நின்று, அம்மா நான் சொல்வதெல்லாம் உண்மை, கோர்ட்ல சொல்றோம்ல நான் சொல்வதெல்லாம் உண்மை, எங்கெங்க நாங்கெல்லாம் கோர்ட்டுக்கு போனோம், சினிமால தாங்க கோர்ட்டை பார்த்துருக்குறோம். நான் நியூஸ் எடுக்கிறதுக்காக முப்பத்தி ஆறு வருடமா நான் பத்திரிகை துறையில இருக்கிறவன், நான் வந்து நியூஸ் எடுப்பதற்காக கோர்ட்டு தீர்ப்பு கேஸு அதுக்காக நான் நிறைய வக்கீல்கள் எனக்கு பழக்கம் உண்டு. அதனால எந்த வக்கீலும் எப்படிப்பட்ட நண்பர்கள் என்னென்ன விதமாக எந்தெந்த கேஸ் அவங்கள்ட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நிறைய க க தகவல்கள் வாங்கியிருக்கிறேன். ஏன் பிரபல வழக்கறிஞர் சுமதி அம்மா கூட எனக்கு நல்ல அன்பான தோழி எனக்கு அவங்க. இப்படி பல வழக்கறிஞர்கள் எனக்கு அப்படிலாம் பழக்கம். அதனால நான் நியூஸ் எடுக்கிற சமயத்தில் கூட கோர்ட்டுக்கு போவேன். நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை. நீங்கள் எத்தனை சினிமாவில் பார்த்துருப்பீங்க. சரி, அதே போல் Prathiyankira தேவிகிட்ட போய் நின்றுக்கிட்டு நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறில்லை, நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு எங்கள் அக்கா நினைக்கிறா, நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு என் ஒன்று விட்ட மாமா பையன் நினைக்கிறான், எனக்கு தூரத்து சொந்தமாக இருக்கிற குப்புசாமி நினைக்கிறான், ரமேஷ் நினைக்கிறான், மகேஷ் நினைக்கிறான், சீனிவாசன் நினைக்கிறான், கோபாலகிருஷ்ணன் நினைக்கிறான், வசந்தி நினைக்கிறான்னு நீங்கள் என்ன விதமாக இருந்தாலும் சரி, அதை அந்த Prathiyankira தேவிகிட்ட போய் சரண்டரா சொல்லிடுங்க. நீ தான் என்னைய பார்த்துக்கணும் தாயே அப்படின்னு சொல்லிடுங்க. நீங்கள் உண்மையானவராக இருந்தால் அந்த பொய்யான மனிதர்களை உங்களை விட்டு தூர விலக்கி வைத்து விடுவாள் Prathiyankira Devi. அவங்க தானே உங்களுக்கு தடை, நான் பார்த்துக்கிறேன்டா, நீ என் பையன்டா, நீ நீ என் மகள், நீ என் மகன் அப்படிங்கிறா Prathiyankira Devi. நீ என்னுடைய மகன், நீ என்னுடைய மகள், நான் உன்னை காவந்து செய்கிறேன், உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஒரு ஸ்லோகம், Prathiyankira Devi குறித்த ஒரு ஸ்லோகம். இதைத்தான் விவரணையா சொல்லு. நான் இருக்கேன், கவலைப்படாத. நீங்க உண்மையா இருந்தீங்களா? ஓகே. உண்மையா இல்ல பொட்டேர்னு அடிப்பா சாத்து சாத்துன்னு சாத்திடுவா பிரத்யங்கரா. அதனால உண்மையாக இருந்து உங்களை போலித்தனமாக உறவாடி கொண்டிருக்கிற அவர்களை நீங்கள் அவளிடம் முறையிட்டு விட்டு விடுங்க. நீங்க சாபம்லாம் கொடுக்க வேணாம், விட்டுடுங்க. உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வாள். இன்னைக்கு பத்து ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா நூறு ரூபாய் சம்பாதிக்க வைப்பாள். இன்னைக்கு பத்து பேர் பாராட்டுறாங்கன்னா நூறு பேர் பாராட்டுவாங்க. இன்னைக்கு ஐந்து பவுன் நகை சேர்த்திருக்கிறீங்கன்னா ஐம்பது பவுன் நகையை சேர்த்து வைக்கக்கூடிய வல்லமையை, சக்தியை, உழைப்பை, அந்த உழைப்பு தருகிற பலத்தை, அந்த பலம் தருகிற பொருளாதாரத்தை, அந்த பொருளாதாரம் தருகிற மரியாதையை, அந்த மரியாதையால் கிடைக்கக்கூடிய மாபெரும் கௌரவத்தை உங்களுக்கு வாரி வழங்கி கொண்டிருப்பவள் தான் அந்த உக்கிரமான Prathiyankira Devi. அந்த பிரத்யங்கரா தேவியை Amavasai நாள் அன்னைக்கு கடுமையான முறையில பிரார்த்தனை பண்ணி விரதம் இருந்து வேண்டிக்கங்க. வெறும் வயிற்றோட காலையில வேண்டிக்கங்க. Amavasai அன்னைக்கு Prathiyankira Devi கிட்ட வெறும் வயிற்றோட வேண்டிக்கிறேன், தாயே நான் நல்லா இருக்கணும், எங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு யாருமே இல்லை தாயே, நீ தான் எங்களுக்கு ஆதரவு அப்படின்னு அவளை டோட்டலா காலை கெட்டியா பிடிச்சிட்டு கதறுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில விளக்கேற்றுவாள். உங்கள் கண்ணீரை அவளுடைய கரங்கள் தொட்டு துடைக்கும், துளக்கும் உங்கள் வாழ்க்கையை. அப்படி வாழ்க்கையை மலர்ச்சி படச் செய்வாள் Prathiyankira Devi. பிரச்சனைகளை தீர்ப்பாள், சிக்கல்களை எல்லாம் தவிடுபொடியாக்குவாள், இன்னல்களை எல்லாம் தீர்த்து இன்பங்களை எல்லாம் தந்தருள்வாள் Prathiyankira Devi. நமஸ்காரம்.